எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய அதிமுகவை காப்பாற்ற டிடிவி தினகரனால் உருவாக்கப்பட்ட கட்சிதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரெங்கசாமி கூறினார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கபிஸ்தலத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தஞ்சை வடக்கு மாவட்ட கிழக்கு ஒன்றிய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சரவணபாபு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளரும் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளருமான ரெங்கசாமி, பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரேம்நாத் பைரன், கழக விவசாய பிரிவு இணை செயலாளர் மகேந்திரன், பாபநாசம் பொதுக்குழு உறுப்பினர் திவாகர் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி ஒன்றிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகளுக்கு தேர்தல் களத்தில் செயல்படுவது குறித்து ஆலோசனைகள் வழங்கினர். அப்போது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளருமான ரெங்கசாமி கலந்து கொண்டு பேசுகையில், எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய அஇஅதிமுகவை காப்பாற்ற டிடிவி தினகரனால் உருவாக்கப்பட்ட கட்சிதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என பேசினார். இக்கூட்டத்தில் பாபநாசம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நடராஜன், பாபநாசம் எம்ஜிஆர் மன்ற நகர செயலாளர் குமார், மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் சாகுல் ஹமீது, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.